Anthakakavi Peravai ஒருங்கிணைக்கும் இந்த கூட்டத்தில், அதாவது நம்மளுடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய சரவண மணிகண்டன் சார் அவருடைய அந்த சாகித்ய அகாடமி சிறுகதை அமர்வில் தலைமையேற்று பங்கெடுத்த அதனை கௌரவிக்கும் பொருட்டு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கூடுகையில் எனக்கும் வாய்ப்பு தந்ததற்கு எனக்கு முதலில் நன்றி கூறத்தான் தோன்றுகிறது. ஏனென்றால் இது நமது அனுபவங்கள்ல நாம் எழுதக்கூடிய, நாம் நினைவு கூறக்கூடிய விஷயங்கள்ல நிச்சயமா என்னைக்குமே அசை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு கூடுகையா அது இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நம் வரலாற்றில் ஒரு அழுத்தமான பதிவு இந்த கூடுகை. நமக்காகவே நாம் எழுதி கொண்டிருக்கிற வரலாற்றின் ஒரு அங்கம், அதில் நானும் ஒரு பகுதி. அதற்கு நன்றி. சரவண மணிகண்டன் சாருடைய இந்த சாகித்ய அகாடமி பங்கேற்பு அப்படிங்கிறது ஏன் சிறப்பு அப்படின்னா, நான் சில தரவுகளை நான் அப்புறம் தான் தேடி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடன் பணியாற்றக்கூடிய பேராசிரியர் ஆனந்தராஜ், டாக்டர் ஆனந்தராஜ், மூத்த பேராசிரியர், அவர் சாகித்ய அகாடமியில ஆண்டுதோறும் விருது பெறக்கூடிய எழுத்தாளர்களை தேர்ந்தெடுக்கும் கமிட்டியில இருக்கிறார். அது பெரும்பாலும் ரகசியமாக வைக்கப்படும், வெளியே சொல்லக்கூடாது. இங்க அவருடைய அனுமதி பெற்றுதான் நான் அதை பகிர்கிறேன். அதையே அவர் ரொம்ப தாமதமாக தான் சொன்னார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் அதை சொன்னார். அப்போ அவர்கிட்ட கேட்கிறப்ப, இது என்ன சார், இது எப்படி, இது எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லை, நிறைய எழுத்தாளர்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கான அங்கீகாரம்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, அதனுடைய அவங்களெல்லாம் ஊக்குவிக்கும் பொருட்டு இது மார்ச் மாதங்கள்ல இந்த கூடுகை நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ நம்ம சரவண மணிகண்டன் சார் கலந்துக்கிட்டது அது போன்று ஏதோ சாகித்ய அகாடமிக்கு தோணி இருக்கு, இது போன்ற எழுத்தாளர்களை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களின் படைப்பு திறன் ஊக்குவிக்கப்பட வேண்டும், அதனால அதை மார்ச் தோறும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல நமக்கான நம் பார்வையற்ற சமுதாயத்திலிருந்து ஒரு விடிவெள்ளியாக அவர் அங்கே சென்று ஜொலித்து விட்டு வந்திருக்கிறார். அது மட்டும் அப்படி என்றால் இதுதான் முதல் நிகழ்வான பார்வையற்றவர்கள் டாக்டர் வரதராஜன் அவர் வந்து சாகித்ய அகாடமியில லிட்ரேச்சர் டிரான்ஸ்லேஷன் இன் தமிழ் அப்படிங்கிற டாபிக்ல வந்து அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்கிறார். சாகித்ய அகாடமி ஏற்பாடு பண்ண ஒரு கூட்டத்துல, மாதுருபாகனுடைய மொழிபெயர்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டத்துல உரை நிகழ்த்தியிருப்பதாக ஒரு செய்தி, அது அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். அது ஒன்று. யுக புரஸ்கார் விருது அபினேஷ் அப்படிங்கிற ஒரு பிசிக்கலி சேலஞ்சு அவரு, அந்த சார் வாங்கியிருக்கிறாங்க சாகித்ய அகாடமிகிட்ட இருந்து. அப்போ சரவண மணிகண்டன் சாரோடது ஏன் தனித்துவமானதுன்னா, ஒரு முதல் பார்வையற்ற படைப்பாளி அப்படிங்கிற இடத்துலதான் அவர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறாரு. அதற்கு இந்த நிகழ்வு சாலச்சிறந்த ஒரு சான்று. நாம் எடுத்திருக்கிற இந்த விழா மிகவும் பொருத்தமானது. நாம் நம்மளுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறோம் ஒரு படைப்பாளனுக்கு.
ராகரதம் அது நான் நேரடியாக அந்த அதுக்குள்ள போயிடுறேன். சாரி, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் அதிகமாக போற மாதிரி இருந்தால் பாண்டியராஜன் சார் ரிமைண்டர் கொடுங்க, நான் பெரும்பாலும் போக மாட்டேன் இன்கேஸ். ரைட். ராகரதம் வந்து விரல் மொழியர்ல தொடராக எல்லோருடைய மனதையும் வருடும் வண்ணம் வெளிவந்த ஒரு முக்கியமான படைப்பு. 20 கட்டுரைகள் இதுல இருக்கு. அந்த தலைப்பையே பார்த்தீங்கன்னா மேல எல்லாருமே ஸ்லாகித்து சொன்னது போல, சித்ரா மேடம், தம்பி சந்தோஷ் எல்லாருமே சொன்னது போல ஒரு கவித்துவமான ஒரு சொற்றொடர் ராக ரதம். அது எப்படி அவருக்கு அது தோன்றியிருக்கும் என்றெல்லாம் நம் பெரிதாக வியக்கவெல்லாம் தேவையில்லை. அவர் ஒரு கவிஞர். ஒரு ரதம் என்று நாம் ராகத்தை சிந்தித்து பார்த்திருப்போமான்னு தெரியல. ஒரு சராசரி மனுஷனுக்கு அப்படி தோணி இருக்காது. ஏன் அவருக்கு தோணுச்சு அப்படிங்கிற இடத்துல இருந்துதான் நம்ம சரவண மணிகண்டன் சாரையும் அவருடைய எழுத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் தோணிருக்கு அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாளின் ஒவ்வொரு நிலையிலும், ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு வளர்ச்சியிலும், ஒவ்வொரு இடர்பாட்டிலும், ஒரு ஒரு இழப்பிலும், ஒவ்வொரு பிரிவிலும் துயரிலும், எல்லா நிலைகளிலும் தமிழ் சினிமாவையும் அதனுடைய பாடல்களையும் அணு அணுவாய் ரசித்த ஒருவனால் மட்டும்தான் இப்படி ஒரு பெயர் வைக்க முடியும். வேற யாருக்கும் அப்படி தோண வாய்ப்பில்லை. இதை நான் மிகைப்படுத்திலாம் சொல்லலை, ஏன்னா அது ஆதாரப்பூர்வமா இருக்கு. அந்த 20 கட்டுரைகள்லயே அதுக்கான ஆதாரம் வரிக்கு வரி இருக்கு. சில தலைப்புகளையும் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். சில விஷயங்களை கோடிட்டு முடிஞ்சா சொல்றேன். எப்படி அப்படின்னா, அவர் வந்து காதல் செய்த தருணங்களாம் தனிப்பட்ட விதத்துல அவர் திருமணம் செய்தது, அன்பு குழந்தைகள் வெண்பா பிறந்த அந்த நிகழ்வு, இது போன்ற தனிப்பட்ட அந்த சந்தோஷத்தை அவருக்கானதுன்னு அவர் சொல்றாருன்னு நம்ம யாருமே எடுத்துக்க கூடாது. இது போன்ற அனுபவம் எல்லா பார்வையற்றோருக்கும் நிகழ்ந்திருக்கிறது. அதே போன்ற பாடல்கள் ஒன்றை நாம் முணுமுணுத்திருப்போம். அதே காதலிக்கிற வேளையில் ஏதோ ஒரு பாடல் நம்ம பின்னணியில் ஒலித்திருக்கும். நாமும் அதை ஒரு குறியீடாக அல்லது ஒரு கருவியாக கொண்டு நாம் காதலித்த ஒருவருக்கு அதை உணர்த்த முயன்றிருப்போம். அவர் உணரவில்லை என்றாலும் நாம் மனதுக்குள் சந்தோஷம் அடைந்திருப்போம். அதைத்தான் இது ஒரு விடயமாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திரைப்படங்களை எப்படி ரசிக்க வேண்டும், அது நம்ம மீத ஒரு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, இது திரைப்படம் அப்படிங்கிற அந்த துறைக்கும் பார்வையற்றவங்களுக்கும் என்னமோ ஒரு பல மைல் தூரம் இருப்பது போன்ற ஒரு சித்தரிப்பு, அல்லது யதார்த்தமாக அது செய்ய முடியாம போறது கூட இருக்குல்ல. ஆனா அதை அனைத்தையும் உடைத்து எறிந்திருக்கிறது இந்த 20 பதிவுகளும். ஏன்னா எப்படி அந்த ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் பாடல் வழியே, உரையாடலின் வழியே ஒரு திரைப்படத்தை ரசித்து விட முடியும் என்று அவர் நிரூபித்து காட்டிருக்கிறார். நீ படிச்சு பாருங்க. ஒரு எடுத்து நீங்க ஒரு காலை வேலையில அதிகாலை 5 மணி 6 மணி அளவுல அந்த 20 இருக்கு. Thanks to the efforts of பாண்டியராஜ் சார் அவர் வந்து அந்த பிளாக்ல கொடுத்துருக்கிறாரு. 2-3 தொடுப்புகள், 3 லிங்க் இருக்கு. 1 to 15 பாகம் ஒரு லிங்க்கு, 16, 17, 18 ஒரு லிங்க்கு, இப்போ 20 மட்டும் ஒரு லிங்க். நீங்க கிளிக் பண்ணி படிக்கலாம். அதை கூட நேற்றுல இருந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. தயவு செஞ்சு வாசிச்சிருங்க. ஆல்ரெடி வாசிச்சவங்க நிச்சயமா இன்னொரு முறை வாசிங்க. அப்போதான் உங்களுக்கு புரியும் அது எந்த அளவுக்கு அதை அவர் திரைப்படத்தை, சாரி பின்னாடி சின்ன இடையூறு, திரைப்படத்தை எப்படி அவர் அங்குலம் அங்குலமாக ரசித்திருக்கிறார், அந்த கதையோடு ஒன்றி பயணித்திருக்கிறார் என்றெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதில் எத்தனை உணர்வுகளை கடத்தி விட முடியும். எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு எழுத்தும் ஒரு இசையும் எப்படி கைகோர்த்து பயணிக்க முடியும். பாடல்களை யூடியூப்ல நிறைய பேர் ஸ்லாகித்து பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் அது வந்து ஈஸியா வசப்படக்கூடிய ஒண்ணு வச்சுங்களேன். நீங்க ஒரு பாட்டை 5-6 முறை கேட்டுட்டீங்கன்னா அதை ஸ்லாகித்து பேசுவதற்கான குறிப்புகள் கிடைக்கும், நீங்க அதை பேசிட முடியும். ஆனா அந்த இசைய ஒருத்தர் வந்து வரிகள்ல வார்த்தைகள்ல இலக்கியப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னா, அப்போ இலக்கியத்தை தீவிரமாக அதே நேரத்துல திரைப்பட பாடல்களையும் திரைப்படத்தையும் முழுமையாக உள்வாங்கினால் மட்டும்தான் இது சாத்தியம். ராகரதம் அப்படிங்கிறது எல்லாருமே பாட்டை கேட்கிறோம், எல்லாருமே பாடல்களை கேட்கிறோம். நமக்கு சொர்ணலதாவினுடைய குரல் மீது ஒரு பெரிய தீரா காதல் இருக்கிறது. சொர்ணலதா இறந்த போது கண்ணீர் சிந்தாதவர்கள் நம்மவர் யாருமே இருக்க முடியாது. அவர் சொல்ற அனுபவம் போல பள்ளிகள்ல அந்த ஆடியோ கேசட் வந்தப்ப நம்மளும் நிறைய பாகங்களை வாங்கி கேட்டிருக்கோம், அதை ரசிச்சிருக்கோம். காதல் வயப்படும் நேரத்துல இதெல்லாமே எத்தனையும் செய்திருக்கிறோம். ஆனால் ஏன் இது இந்த எழுத்தாளனுக்கு, சரவண மணிகண்டன் என்கிற அசுரத்தனமான ஒரு எழுத்தாளனுக்கு அது எப்படி ராகரதம் என்று கொடுக்க முடிந்தது என்றால், எக்ஸ்பர்டைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு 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 மூர்க்கத்தனமா, ஒரு வெறித்தனமான, ஒரு தீவிரமான, ஒரு காத்திரமான வாசிப்பு பழக்கம். அதுபோல எதை எடுத்து படித்தாலும் எதை கேட்டாலும் அதில் இப்படி அப்படி ஒரு சின்ன டைவர்ஷன் கூட இல்லாத ஒரு முழுமையான ஈடுபாடு அப்படி இருந்தால் மட்டும்தான். அப்போ அவர் நமக்கு என்ன மெசேஜ் சொல்றாரு, இந்த பாடல்கள் இந்த எழுத்தின் வழி என்ன மெசேஜ் சொல்றாருன்னா, அர்ப்பணிப்போடு செய்தால், அர்ப்பணிப்போடு செய்கிற எல்லா நிகழ்வுமே. கேக்குதுங்களா?
சார் கேக்குதுங்களா சார்?
சார் கேக்குது கேக்குது.
Okay sir. அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய எல்லாமே அர்ப்பணிப்போடு செய்தால் மட்டுமே அது ஒரு ஒரு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக மாறும் அப்படிங்கிறதான். அப்போ இதுல அவர் அது மட்டும் தான் பேசியிருக்காரா? சமூக அக்கறை இல்லையா? அது மட்டும் இல்ல, அவரு சின்ன வயசுல பெண்களை கேலி செய்து வந்தக்கூடிய வர சில பாடல்கள். எனக்கு நான் உண்மையிலே என்னன்னா, எனக்கு தர்ம சங்கடமான ஒரு நிலை என்னன்னா, நான் அப்படி சீன் பை சீன் திரைப்படங்களை பார்த்து ரசித்த ஆசாமி கிடையாது. ஆனால் எனக்கு அந்த பாடல்களை இவர் எழுதியதை படிக்கிறப்ப நான் மிகப்பெரிய தவறை செய்து விட்டேன். திரைப்படங்கள் எவ்வளவு இலக்கியத்தை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. பாலச்சந்தருடைய பாடல்களாக இருக்கலாம், வைரமுத்தினுடைய வரிகளாக இருக்கலாம். சாதாரண ஒரு சராசரி ரசிகன் தான் நான். ஆனால் ஒரு ரசிகனும் அதில் கற்றுக்கொள்ள இலக்கியங்கள் ஏகப்பட்டது திரைப்படங்களில், பாடல்களில், இசையில் பொதிந்திருக்கிறது என்பதை எனக்கு உணரச் செய்தது. என்னை நானும் இனி நிறைய காவியமான படங்கள் நிறைய பார்க்க வேண்டும் என்று என்னை உந்திய நிறைய எழுத்துக்கள் இதில் இருக்கின்ற சில தலைப்புகளை பார்க்கலாம். சிவாஜியை பார்க்க வேண்டுமான்னு ஒரு தலைப்புல எழுதியிருப்பாரு. அது வந்து ஓகே சார், இடையில ஏதோ ஒரு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சிவாஜியை பார்க்க வேண்டுமா, சுகந்த குரல் சுனந்தா. நமக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இவங்களை தெரியும், ஜானகியை தெரியும், சித்ராவை தெரியும், ரொம்ப ஃபேமஸா இருக்கிற பாடகிகள் நிறைய பேர் தெரியும். சுனந்தா அப்படிங்கிற ஒரு இதுவும் ஜானகி தான் பாடியிருப்பாங்கன்னு நினைச்சு கடந்து போன பாடல்கள்லாம் சுகந்தா பாடியிருப்பாங்க. அந்த பாடல்களின் ஒன்றை எடுத்து நமக்கு கொடுத்திருப்பார். அந்த வாழ்க்கை என்னும் ஓடம் அப்படிங்கிறதுல வந்து கலைஞருடைய இழப்பு நடந்த நேரம், அதுதான் நான் இந்த இடத்துல கோடிட்டு காட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு சமூக பற்று கொண்ட, எல்லாரும் மேல சொன்னாங்கல்ல, ஒரு அறம் சார்ந்த சிந்தனையை கூட, இதெல்லாமே ஒரு ரசனைக்குரியது தானே, ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே. பாடல்களை பத்தி பேசுவது, ஸ்லாகிப்பது, அதை வியந்து அதில் உள்ள அழகியலை போற்றுவது, அதெல்லாம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டுக்குரியதானே, ஒரு ரொமான்டிக் அப்பீல் உள்ளதானே. அதுல எதுக்கு சமுதாயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு அவர் நினைச்சதே கிடையாது. கலைஞனுடைய மரணத்தை குறித்து பேசுகிறார். யார் நாம், அவரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு பெண்களை எப்படிலாம் நம்ம பார்க்கிறோம், பெண்கள் மீது நம்மளுடைய பார்வை இப்படி இருக்கலாமா, திரைப்பட பாடல் தான் ரசிகனாகத்தான் இருக்கிறார், ஆனா இந்த பாடல் எல்லாம் தவறு அப்படின்னு அவர் ஒரு இடத்துல வந்து கண்டிக்க தவறல. அதெல்லாம் தான் என்னை வியக்க வைத்தது. அதுல நெஞ்சில் ஒரு ஆலயம்னு சொல்லி எனக்கு நேற்று இரவு படித்து விட்டு நான் ஒரு கணம் என்னுடைய தொலைபேசி ஓரமாக வச்சுட்டு எனக்கு ஒரு செகண்ட் அப்படியே உறைஞ்சு போயிட்டுன்னு வச்சுங்களேன். நீங்க நிச்சயமா அந்த பாகத்தை கண்டிப்பா படிக்கணும். ஒரு ஆசிரியன் சிறப்பு பள்ளியில் ஒரு குழந்தைக்கு ஒரு ஆசிரியர் என்ன செய்ய வேண்டும், அவருக்கு அவர் ஆசிரியர் என்ன செய்தார் அப்படிங்கிறத ஒரு பாடலின் வழியே உணர்த்தியிருப்பார். எனக்கு ஒரு செய்தி, எனக்கு அவர் என்ன தோணுதுன்னா, ஒரு சம்பவத்தை சில நேரங்கள்ல ஒரு சம்பவத்தை வச்சுட்டு பாடலை தேடி இருப்பாரோன்னு தோணுது. பல நேரங்கள்ல பாடல்களே அவருக்கு சம்பவத்தை வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவத்தை சொல்லியிருக்கோம். அதுவும் நம்ம எல்லார்ட்டுமே போய் சேர்க்கணும், நிறைய பேருக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனா அமையணும், இதன் மூலமா ஏதாவது ஒரு நல்ல செய்தி மற்றவங்களுக்கு நடந்துடணும், நல்ல விடயம் மற்றவங்களுக்கு கிடைச்சிடணும், யாரோ ஒருத்தருக்கு ஒரு திருப்பம் அமைந்து விட வேண்டும் என்கிற நோக்கத்தில் பொருத்தியிருப்பார் போல சம்பவத்தையும் பாடல்களையும். அப்படித்தான் இந்த நெஞ்சில் ஒரு ஆலயம்ங்கிற அந்த குறிப்பிட்ட ஒரு அத்தியாயம். அதுல அந்த வாத்தியாரு இவர் எப்படி திசை தெரியாமல் பள்ளியில் விட்ட பிறகு இவரை எப்படி அரவணைத்தார், அவர் எப்படி அவருடைய மார்பின் மீது போட்டு தாளாட்டினார், பெற்றோரை மறந்து அவரோடு பழகி சிறப்பு பள்ளி ஏற்றுக்கொள்வதற்கு எப்படி ஒரு பாலமாக அமைந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு பாக்குறேன். ஆக நம்ம பார்வையற்றவராக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு திரைப்படம்ங்கிறதோ ஒரு திரைப்பட பாடலுங்கிறதோ வெறுமனை கேட்டுட்டு ஒரு மாதிரி கண்ணீர் சிந்திட்டோ இல்லை வெறுமனை கடந்து போற விஷயம் கிடையாது. எங்களுக்கும் சமூக பார்வை இருக்கிறது, அக்கறை இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்வோம், எங்கள் எண்ணங்களை திருத்திக் கொள்வோம், சமுதாயத்தை சீர்திருத்துவதற்கு அல்லது எங்கள் அளவில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை களைவதற்கு திரைப்பட பாடல்களை பயன்படுத்த முடியும் என்பதை சொல்லியிருப்பார். அதை விட ரொம்ப முக்கியமான அதுல சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, வார்த்தை ஜாலம், வார்த்தை அமைப்பு, தெரிந்த வார்த்தைகளை கவித்துவமான வார்த்தைகளை பயன்படுத்துவது அது வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இல்லைன்னா அது சாதாரண ஒரு அப்ரிசியேஷனா போயிடும், ஒரு ரிவ்யூ ஆயிடும். இது எப்படி ராக ரதமா மாறுது அப்படின்னா, கவி நடை, கவித்துவம், வார்த்தை. எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் I'm very poor. எனக்கு வந்து மெமரைஸ் பண்றதுல ரொம்ப ரொம்ப பேட் மெமரி I have. என்னால் அதெல்லாம் வரிக்கு வரி சொல்ல முடியல. தேம்ப பிடிக்கும்னு கூட தலைப்பை மட்டுமே வச்சுக்கோங்களேன். அழ பிடிக்கும்னு சொல்லியிருக்கலாம், கண்ணீர் சிந்த பிடிக்கும்னு சொல்லியிருக்கலாம். ஆனா தேம்ப பிடிக்கும்னு யாரால சொல்ல முடியும்னா, ஒரு கவிஞனால ஒரு கவிதையை வந்து நாடி நரம்பு ரத்தம்லாம் ஓட விட்டு சமுதாயத்தையும் அதோட பொருத்தி பார்க்குற ஒருத்தனால மட்டும்தான் தேம்ப பிடிக்கும்னு ஒரு தலைப்பை வைக்க முடியும்னு தோணுது. ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் அப்படிங்கிற இடத்துல சொர்ணலதாவுக்காக அவர் சிந்திய அந்த கண்ணீர். ஆக இது இது மிக முக்கியமான ஒரு படைப்பு, நம்மிடம் இருந்து வந்திருக்கிறது. நம்முள் நம்ம கூடவே கைப்பிடித்து நம் தோள் மேல் கை போட்டு நம்மோடு மரியாதையோடு பேசி, அன்பாக பேசி, ஒரு நண்பனாக பேசி தெரியக்கூடிய ஒரு எதிர்காலத்தில் அளப்பரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரனாக மாறக்கூடிய ஒருவனால் இந்த படைப்பு எழுதப்பட்டிருக்கிறது என்பதே நமக்கு பெருமை. இதுக்கு எனக்கு ஒரு என்ன வருத்தமா இருந்துச்சுன்னா, இதுக்கு ரிவ்யூஸ் இல்லைங்க. இதெல்லாம் வேற எங்கன்னா போயிருந்தா, மேடம் சொன்னாங்களா சித்ரா மேடம், ஒரு படைப்பு போட்டால் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும், நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, நிறைய வியூஸ் வரும். ஆனா அந்த இடத்துலதான் நம்ம ஒருவேளை சரியா பண்ணலையோ இயங்கலையோன்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட எனக்கு வந்துச்சு. நிறைய ஆர்டிகல்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் எதுவுமே இல்லை, ஃபீட்பேக்கே இல்லை. அவர் எழுத்தாளனை எந்த அளவுக்கு அது காயப்படுத்தி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த விதத்துல நிச்சயமாக இன்று இல்லாவிடினும் ஒரு எதிர்காலம் ஒன்று வரத்தான் போகிறது, ஒரு நாள் உதிக்கத்தான் போகிறது. அவருக்குள் இருக்கக்கூடிய எழுத்துக்கணல் நிறைய வரத்தான் போகிறது. அதை சரவணமணிகண்டன் என்கிற படைப்பாளனை எல்லோரும் அண்ணாந்து பார்த்து வியக்கிற உயரத்தில் வைக்கத்தான் போகிறது என்பதையே என்னுடைய வாழ்த்தாக சொல்லி இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் ஓரளவுக்குத்தான் அதை தொட்டு காட்டியிருக்கிறேன். இதை குறித்து பேச வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு தனி கூடுகை ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த ஒரு சினிமான்ற அளவுக்குலாம் ஒதுக்கிட முடியாது. இதுல இளையராஜா குறித்து பேசியிருக்காரு, தேவா பத்தி பேசியிருக்கிறாரு, அதுல சில இடங்கள்ல கண்டிக்கவும் செய்யறாரு, ரசிகர்களை கண்டிக்கிறாரு, அவரையே அவரை கண்டிச்சுக்கிறாரு. ஆக இதை குறித்து பல தலைப்புகளில் விவாதிக்க வேண்டிய அரிய கருத்துக்களை கொண்ட ஒரு நல்ல தொகுப்பு. இதை குறித்து பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி சரவணமணிகண்டன் சார் அவர்கள் மேலும் மேலும் வளர, வெற்றி பெற, ஜெயிக்க, கர்வத்தோடு வீடு நடை போட வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.